Hi viewers, கொஞ்ச நாளைக்கு வீடியோ வந்து ரெகுலராக ப போடக்கூடிய சுச்சுவேஷன் இல்லை. பட் அப்பப்போ நான் டைம் கிடைக்கும் போது நான் அப் வீடியோ அப்டேட் பண்ணுவேன். இப்போ பார்த்தோன்னா நாளைக்கு வந்து மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைட்வேஸ் இல்லைனா நெகட்டிவ் சைடு தான், நெகட்டிவ் சைடு தான் வந்து டவுன் சைடு தான் வந்து சான்சஸ் இருக்குது. ஸோ இதை பார்த்து நீங்கள் அப்படியே ட்ரேட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் மூவ் ஆனால் மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவன் ஹண்ட்ரட் வரைக்கும் போனால் போகலாம். ஓகேங்களா? டுவெண்ட்டி டூ செவன் ஹண்ட்ரட் வரைக்கும் போனால் போகலாம். டுவெண்ட்டி டூ செவன் ஹண்ட்ரட் இல்லைன்னா டுவெண்ட்டி டூ எயிட் ஹண்ட்ரட் போகலாம். அதுக்கு மேலே போகிறதுக்கு சான்ஸ் இல்லை. அப்படி மற்றபடி வந்து நெகட்டிவ் சைடு தான் வந்து சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? நாளைக்கு வந்து ஒரு டென் ஓ கிளாக் அப்புறம் ஒரு நெகட்டிவ் சைடும், ஒரு டூலேருந்து த்ரீ ஓ கிளாக் வரைக்கும், ஒரு ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து ஒரு டூ ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும் வந்து பார்த்தோங்கன்னா நீங்கள் ஒரு புள்ளி சைடு ஃபோக்கஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மண்டே அண்ட் டியூஸ்டேவும் வந்து ஒரு நெகட்டிவ் சைடுக்கு சான்சஸ் இருக்குது. பட் இருந்தாலும் இது என்னுடைய பர்சனல் வியூ. ஸோ நீங்கள் பார்த்து ட்ரேட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இப்போ NIFTY பார்த்தோங்கன்னா நம்ம NIFTY லெவல் பார்ப்போம். டுவெண்ட்டி டூ ஃபைவ் ஃபைவ் ஜீரோவுக்கு கீழே தான் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. ஓகேங்களா? ஸோ டவுன் சைடு பார்த்தோன்னா twenty two five zero six கீழே வச்சு க்ளோஸ் பண்ணதுன்னா இப்போ வந்து ஒரு வீக்லி ரெசிஸ்டன்ஸ் சப்போர்ட் இருக்குது. இதை உடச்சதுன்னா அடுத்த நாள் வந்து கண்டிப்பாக வந்து டவுன் சைடு ஃபோக்கஸ் பண்ணலாம். உடச்சி நாளைக்கு ஒன் டே கேண்டில் க்ளோஸ் பண்ணிச்சுன்னா, இல்லைன்னா நீங்கள் ட்ரெண்டு வந்து அப் அடுத்த ட்ரெண்டு நான் அப்டேட் பண்ணுற வரைக்கும் கொஞ்சம் நீங்கள் ட்ரேட் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ஓகேங்களா? ஸோ இப்போ டவுன் சைடு பார்த்தோன்னா டுவெண்ட்டி டூ ஃபோர் சிக்ஸ் ஜீரோக்கு கீழே க்ளோஸ் பண்ணிச்சுன்னா டுவெண்ட்டி டூ த்ரீ எயிட் த்ரீக்கு வந்து செ second target, twenty two two nine three வந்து தேர்ட் டார்கெட்டு. ஓகேங்களா? கால் சைடு பார்த்தோன்னா டுவெண்ட்டி டூ ஃபைவ் நைன் நைனுக்கு மேலே வச்சு க்ளோஸ் பண்ணியதுன்னா twenty two six four five first target, twenty two seven double two second target. Third target நாளைக்கு போகிறதுக்கு கொஞ்சம் சான்ஸ் கம்மி தான். இருந்தாலும் twenty two eight one two வந்து தேர்ட் டார்கெட் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்தது பார்த்தோன்னா BANKNIFTY பார்ப்போம். BANKNIFTY வந்து four eight five double two கீழே தான் க்ளோஸ் ஆகிருக்கு. ஓகேங்களா? அந்த ஃபோர் எயிட் ஃபோர் ஜீரோ ஒன்று கீழே க்ளோஸ் வச்சுன்னா four eight three zero five first target, four eight one four seven second target, four seven nine six two third target. Call side பார்த்தோன்னா ஃபோர் எயிட் ஃபைவ் நைன் ஃபோருக்கு மேலே க்ளோஸ் வைக்கும்போது four eight six nine zero first target, four eight eight four eight second target, four nine zero double three வந்து தேர்ட் டார்கெட்டு. இந்த தேர்ட் டார்கெட்லாம் போகாது. ஓகேங்களா? ஸோ இதை பார்த்து ட்ரேட் பண்ணி மேக்ஸிமம் வந்து புட் சைடே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் வெயிட் பண்ணி டென் ஓ கிளாக் அப்புறம் புட் சைடு ஃபோக்கஸ் பண்ணிட்டு ஒரு டூ ஓ கிளாக் வரைக்கும் இருந்துட்டு மறுபடியும் two o'clock two one forty ஃபைவ்க்கு மேலே ஒரு கால் சைடு ஃபோக்கஸ் பண்ணி அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.